Hi friends, நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, அதாவது வெள்ளிக்கிழமை விலாகை தான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை காலையில் என்னோடய வீட்டு வாசலில் இப்படி தான் கோலம் போட்டு அலங்கரிச்சிருந்தேன். அன்றைக்கி காலையில் என்னோடய பூஜை ஆறு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. என்னோடய பூடிய பூஜை முடிஞ்சதும் அன்றைக்கி டிஃபனுக்கு வெஜ் பிரியாணி செஞ்சுருந்தேன். அந்த வெஜ் பிரியாணியை தான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வெஜ் பிரியாணி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு பிரிஞ்சி இலையும் ஒரு அன்னாச்சி பூவும் சேர்த்துக்கு வதக்கிக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கீறி போட்டுக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறேன். அது கருகாமல் வதக்கி எடுத்துட்டு ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து நல்லா கலக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பும் சேர்த்து க சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சம் மீடியமான சூட்டில் வச்சு வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காமல் நல்லா வதங்கினதும் வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இதுலேயே கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா அலசி அரிஞ்சு வச்சுருக்கேன் சிறுசாக, அதையும் இதோடு சேர்த்துக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். காய்க்கு சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுவும் வெறும் மிளகாத்தூள். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்து இதோடு கலந்துக்கிறேன். காய் நல்லா இதில் ரெண்டு நிமிஷம் வதங்கணும், தண்ணி விடாமல் அந்த மசாலாலே வதங்கணும். மசாலாலே நல்லா வதங்கட்டும், எண்ணெயிலே தண்ணி ஊற்ற வேண்டாம். காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நாலு டம்ளர் தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்து வதக்கி கலந்துக்கிறேன். நல்லா கொதி வந்ததும் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். அரை எலுமிச்சை பழமும் சேர்த்துக்கிறேன். உருக்கிய நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இதோடு கலந்துக்கிறேன். ஒரு கொதி வந்ததும் ஊற வச்ச அரிசியும் இதில் போட்டு கலந்துக்கிறேன். இப்போது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் விடுறதுக்கு முன்னே இறக்கி ஒரு பத்து நிமிஷம் டம்மில் வச்சுருந்தேன். இப்போ வெஜ் பிரியாணி ரெடி. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மார்கழி மாதம் ரெண்டாவது நாள் வீடியோ அடுத்த வீடியோவில் வரும். Thank you friends.